கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்து பாருங்கள். இதுவரையிலும் வேதம் வாசிக்காமல், ஜெபிக்காமல், குடும்ப ஜெபம் செய்யாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். வாழ்க்கையில இதை நடைமுறைப்படுத்துங்கள். இதனால் வருகிற ஆசீர்வாதங்களை குடும்பமாய் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் வாழ்ந்த பொழுது மரணத்துக்கு முன்பாக அவர் தம்முடைய சீஷர்களோடு கூட இணைந்து அவர் இராப்போஜனம் பண்ணினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த இராப்போஜனத்தை குறித்து தான் நாம் இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் அப்பத்தையும் எடுத்து சீஷர்களுக்கு கொடுத்து, இதை வாங்கி புசியுங்கள், இதனுடைய சரீரமாய் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நீங்கள் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பாருங்கள், நம்முடைய ஆலயங்களில் கூட நாம் இராப்போஜனம் செய்கிறோம், இராப்போஜனம் எடுக்கிறோம். முதல் வாரத்தில் இல்லைன்னு சொன்னால் மாதத்தில் 2 முறையோ 3 முறையோ நம்முடைய ஆலயங்களிலே திருவிருந்து ஆராதனையானது நடைபெறுகிறது. அது எதற்காக என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், வேதத்தின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து இது ஒரு கட்டளையாக சொல்லுகிறார். நீங்கள் திருவிருந்து எடுக்கும் பொழுது, இராப்போஜனத்திலே நீங்கள் பங்கு கொள்ளும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டுமா? இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நாம் நினைவு கூற வேண்டுமா? அவர் எனக்காக ரத்தம் சிந்தினார், அவர் மரித்தது எனக்காக, அவருடைய சரீரம் எனக்காக பிக்கப்பட்டது, அவர் மரணத்தை ருசி பார்த்தது எனக்காக என்று சொல்லி அவருடைய மரணத்தை நாம் நினைவு கூறும்படியாகத்தான் நாம் திருவிருந்து ஆராதனை இராப்போஜனத்திலே நாம் பங்கு கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கட்டளையாக அங்கே சீசர்களுக்கு அவர் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், அவர் அன்றைக்கு இராப்போஜனம் பண்ணின நாள் ஒரு பஸ்கா பண்டிகையாகும். பஸ்கா பண்டிகையிலே அவரும் அந்த பஸ்கா பண்டிகையை ஆசரிக்கிறார். நாம் யாத்ராகமின் புஸ்தகத்திலே நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அங்கே பஸ்கா பண்டிகை எப்படி கொண்டாட வேண்டும் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் தெளிவாக மோசேயின் மூலமாய் சொல்லி இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அன்றைக்கு எகிப்தில் அடிமையாக இருந்தார்கள். அடிமைப்பட்டு இருக்கும் பொழுது அவர்களை மீட்டு வெளியே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அநேக வாதைகள், அநேக பிரச்சனைகளை ஆண்டவர் உருவாக்கி அப்படியாக வெளியே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார். ஆனால் அந்த பார்வோன் மன்னனோ அவருடைய இருதயம் கடினப்பட்டு கொண்டே இருந்தது. கடைசியில ஒரு வாதையை அனுப்புகிறார்.
தலைப்பிள்ளை சங்காரம் நடைபெறப் போகிறது. அப்பொழுது ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் எகிப்தியருக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக பஸ்கா பண்டிகையை அங்கே ஏற்படுத்துகிறார். பாருங்கள், ஒரு ஆட்டுக்கடா அங்கே அடிக்கப்பட வேண்டும். அதனுடைய இரத்தமானது வீட்டின் நிலைக்கால்களை பூசப்பட வேண்டும். அவருடைய மாம்சத்தை சுட்டு அவர்கள் அதை புசிக்க வேண்டும். கசப்பான கீரையை புசிக்க வேண்டும். புளிப்பில்லா அப்பத்தை அவர்கள் சாப்பிட வேண்டும். இவைகளை எல்லாம் தீவிரமாய் எந்த மனிதன் ஒருவன் புசிக்கிறானோ, ஆண்டவர் சொன்ன கட்டளையின்படி புசிக்கிறானோ, அவனுடைய வீடு அங்கே பாதுகாக்கப்படுகிறது. அங்கே மரணம் இல்லை. ஆனால் எந்த மனிதனுடைய வீட்டிலே எகிப்திலே இந்த பஸ்காவை அனுசரிக்கவில்லையோ அந்த வீட்டிலே அங்கே தலைப்பிள்ளை சங்காரம் நடக்கிறது. சங்கார தூதன் இறங்கி வந்து அந்த இரத்தம், ஆட்டுக்குட்டியின் இரத்தம் எந்த வீட்டு நிலைக்கால்களில் இல்லையோ அங்கே உள்ள தலைப்பிள்ளைகளை எல்லாவற்றையும் அவன் கொலை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வாதை ஏற்பட்ட உடனே பாருங்கள், பஸ்காவை புசித்தார்கள் இரவிலே. காலையிலேயே இஸ்ரேல் ஜனங்கள் விடுதலையாக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். பஸ்கா பண்டிகையை அனுசரித்ததின் விளைவு, பலன் என்ன? முதலாவது அவர்களுக்கு ஒரு பாதுகாவல் உண்டானது. பஸ்காவை அனுசரித்தபடியினால், ஆட்டுக்குட்டியின் ரத்தம் நிலைக்காலில் பூசப்பட்டபடியினால் சங்கார தூதன் அந்த வீட்டை விட்டு கடந்து போனான். மரணத்திலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இரண்டாவதாக, அந்த பஸ்காவை அனுசரித்ததின் மூலமாக யார் பஸ்கா பலியை புசித்தார்களோ, பஸ்காவை அனுசரித்தார்களோ, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை தங்களுடைய வீட்டு நிலைக்கால்களை பூசினார்களோ, அத்தனை பேரும் அடிமைத்தனத்திலிருந்து காலையிலேயே விடுதலையாகி அவர்கள் கானானை நோக்கி பிரயாணம் செய்வதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், பஸ்கா நமக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு காரியம், ரெண்டு காரியம். முதலாவது பாதுகாவல், ரெண்டாவது அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை உண்டாகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த பஸ்கா பண்டிகையை தான் இயேசு கிறிஸ்துவும் அனுசரிக்கிறார். அவர் வித்தியாசமாக அனுசரிக்கிறார். அப்பத்தை எடுத்து அதை ஸ்தோத்திரம் பண்ணி தன்னுடைய சீசர்களுக்கெல்லாம் பிட்டு கொடுக்கிறார். நீங்கள் புசியுங்கள், இதனுடைய சரீரமாயிருக்கிறது, உங்களுக்காக பிக்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது என்று சொல்லி சீசர்களுக்கு கொடுக்கிறார். இரண்டாவது திராட்சை ரசத்தை எடுத்து சீசர்களுக்கு கொடுத்து விட்டு சொல்லுகிறார், இது உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தமாயிருக்கிறது, உங்களுடைய பாவ மன்னிப்புக்காக, உங்களுடைய மீட்புக்காக என்னுடைய இரத்தம் சிந்தப்பட போகிறது. அதற்காக நீங்கள் இந்த திராட்சை ரசத்தை நினைவு கூறுதலாக நீங்கள் இதை பங்கிட்டுக் கொள்ளுங்கள், இதிலே குடியுங்கள் என்று சொல்லி திராட்சை ரசத்தையும் அவர் அங்கே சீசர்களுக்கு அனுப்புகிறார்.
அனுப்பிவிட்டு தான் அவர் சொல்லுகிறார், இதே சாக்கிரமந்தை, இதே நடைமுறையை நீங்கள் கடைபிடியுங்கள். எதற்காக? என்னுடைய மரணத்தை நீங்கள் நினைவு கூறும்படியாக, என்னை நினைவு கூறும்படியாக இதை நீங்கள் அனுசரியுங்கள் என்று சொல்லி தன்னுடைய சீசர்களுக்கு அவர் கட்டளையாக கொடுக்கிறதை பார்க்கிறோம். பாருங்கள், வேதத்திலே 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் முதல் 31ஆம் வசனம் வரை பவுல் அப்போஸ்தலன் தெளிவாக கொரிந்து திருச்சபையாருக்கு எழுதுகிறார். எப்படி இராப்போஜனம் செய்ய வேண்டும் என்று சொல்லி தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். ஒரு மனிதன் இராப்போஜனத்திலே கலந்து கொள்ளும் பொழுது அவன் தன்னைத்தான் முதலாவது சோதித்தறிய வேண்டும் என்று சொல்லி பவுல் எழுதுகிறார். ஒருவன் தன்னைத்தான் சோதித்து நிதானித்து அறிந்து அந்த இராப்போஜனத்திலே பங்கு கொள்வான் என்று சொன்னால் அவனுக்கு ஆசீர்வாதம் உண்டு, நன்மை உண்டு. அப்படி இல்லாமல் தன்னைத்தான் நிதானித்தறியாமல் ஏனோதானோ என்று சொல்லி யார் ஒருவர் அதில் கலந்து கொள்கிறார்களோ அவர்கள் வியாதிப்பட்டிருக்கிறார்கள், சிலர் மரித்தும் போயிருக்கிறார்கள் என்று சொல்லி பவுல் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் முதல் 31ஆம் வசனம் வரை அவர் சொல்லும்போது அவர் சொல்லுகிறார். பாருங்கள், அபாத்திரமாய் போஜனம் பண்ணினவர்கள் அநேகர் மரித்து போனார்கள், அநேகர் வியாதிப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தங்களை தாங்களே நிதானித்தறிந்து, ஒருவேளை தங்கள் ஆண்டவர் பிரியமில்லாத காரியங்கள், பாவங்கள் இருக்கிறதோ, ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி தன்னை ஆராய்ந்து பார்த்து நிதானித்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புரவாகி எந்த ஒரு மனிதன் இராப்போஜனத்தில் கலந்து கொள்கிறானோ அவனுக்கு ஆண்டவர் பஸ்காவை அனுசரித்தவர்களுக்கு கொடுத்த அதே இரண்டு நன்மைகளை இவர்களுக்கும் அவர் ஆண்டவர் கொடுக்கிறார். இராப்போஜனத்திலே தங்களை நிதானித்து கலந்து கொள்கிறவர்களுக்கும் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் பாதுகாவலை கொடுக்கிறார். பாருங்கள், வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 54ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், என்னுடைய சரீரம் மெய்யான போஜனமா இருக்கிறது, என்னுடைய ரத்தம் மெய்யான பானமா இருக்கிறது, நானே ஜீவாப்பம், நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவாப்பம், என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனை நான் கடைசி நாளில் எழுப்புவேன், அவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், நித்திய ஜீவனை ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த இராப்போஜனத்திலே தங்களை தாங்களே நிதானித்து அறிந்து கலந்து கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் பாதுகாவல். இரண்டாம் மரணம் அவர்களை தொடுவதில்லை, அவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இரண்டாவதாக ஆண்டவர் அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஒரு காரியம் விடுதலையை ஆண்டவர் கொடுக்கிறார்.
1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறார். ராப்போஜனத்திலே தங்களை தாங்களே நிதானித்தறிந்து கலந்து கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற இரண்டாவது ஆசீர்வாதம் பாவத்திலிருந்து விடுதலை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறதை பார்க்கிறோம். பாருங்கள், ரோமர் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் பவுல் அப்போஸ்தலன் அதைத்தான் எழுதுகிறார். நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாகி தேவனுக்கு அடிமைகளானதினால் உங்களுக்கு கிடைக்கும் பலன் நித்திய ஜீவன் என்று சொல்லி அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், நாம் பாவத்திலிருந்து விடுதலையாகிறோம். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலையாகிறோம். ராப்போஜனத்திலே நாம் உண்மையாய் கலந்து கொள்வோம் என்று சொன்னால், நம்மை நாமே நிதானித்தறிந்து நாம் ராப்போஜனத்திலே இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூறும் வண்ணமாக நாம் கலந்து கொள்வோம் என்று சொன்னால், ஆண்டவர் நமக்கு முதலாவது பாதுகாவலை தருகிறார், நித்திய ஜீவனை வாக்கு பண்ணுகிறார். இரண்டாவதாக ஆண்டவர் பாவத்திலிருந்து ஒரு விடுதலை, ஒரு நன்மையை நமக்கு கட்டளையிடுகிறார். இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, எல்லோரும் ஆலயத்துக்கு வந்திருக்கிற எல்லோரும் ராப்போஜனத்திலே கலந்து கொள்கிறார்கள். நான் போகாவிட்டால் என்னை ஒரு மாதிரி பார்ப்பார்களே என்று சொல்லி நினைத்து நீங்கள் கலந்து கொள்கிறீர்களா? இல்லைன்னு சொன்னால் உங்களை நீங்களே நிதானித்தறிந்து ஆண்டவருக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி உங்களை ஒப்புரவாக்கி கொண்டு நீங்கள் ராப்போஜனத்திலே கலந்து கொள்கிறீர்களா? யோசித்து பாருங்கள். இல்லைன்னு சொன்னால் ஒருவேளை வியாதிகளோ பலவீனங்களோ உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கும். ஒருவேளை நீங்கள் நிதானித்தறியாமல் ஏனோ தானோ என்று சொல்லி கலந்து கொள்வதன் மூலமாக கூட உங்களுடைய சரீரத்தில் அப்படிப்பட்ட காரியங்கள் ஏற்பட்டிருக்கலாம். உங்களை நீங்களே நிதானித்தறிந்து ஆண்டுடைய ராப்போஜனத்திலே கலந்து கொள்ளுங்கள். பஸ்காவை அனுசரித்தவர்களுக்கு பாதுகாவலையும் விடுதலையும் கொடுத்த ஆண்டவர் இந்த ராப்போஜனத்திலே உங்களை நீங்களே நிதானித்தறிந்து இயேசுவின் மரணத்தை நினைவு கூறும்படியாய் கலந்து கொள்ளுகிற உங்களுக்கும் ஆண்டவர் நல்லதொரு பாதுகாவலாகிய நித்திய ஜீவனை தருவேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக பாவத்திலிருந்து ஒரு விடுதலையை தந்து உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. God bless you.